இந்த தர்ஷன் ரேணுகாசாமி கொலை வழக்கு பெரிய விஷயமா இன்னைக்கு போயிட்டுருக்கு. இந்தியா முழுக்க அது அதனுடைய ஒரு பேசும் பொருளாக மாறிருக்கு. அதுக்கு காரணம் என்னென்னா, ஒரு நடிகன், அந்த நடிகனை வந்து கடவுளாக நீங்கள் வந்து கொண்டாடுறீங்க, அந்த நடிகனை வந்து பூஜிக்கிறீங்க, பால் ஊற்றுறீங்க, கட் அவுட் வைக்கிறீங்க, வெடி வெடிக்கிறீங்க. அந்த நடிகன் தான் வந்து ஒட்டுமொத்தமாக தங்களுக்கான வந்து குலதெய்வம்னு நீங்கள் முடிவு பண்ணிடுறீங்க. அப்படியாப்பட்ட நடிகன் ஒரு ரசிகனை கொடூரமாக கொன்ற ஒரு வழக்கில் கன்னட நடிகர் தர்ஷன் இப்போ இதுவாகிட்டு இருக்காரு. அவரோட சேர்ந்து பதிமூணு பேர் அந்த விசாரணை வளையத்துக்குள்ளே வந்திருக்காங்க. இதில் என்னென்னா, நேற்று வந்த கர்நாடகா போலீஸ், பெங்களூர் போலீஸு தகவல் ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதை கேட்டப்பே நமக்கு பகீர்னது வந்து என்னென்னா, அந்த ரேணுகாசுவாமி ரசிகர் இருக்கார் இல்லையா, அவருடைய பிர பிரேத பரிசோதனையில் வந்து இது மாதிரி மின்சாரம் தாக்கி அவர் வந்து கொன்று இருக்காங்கன்னு அவருடைய ஆண் உறுப்பில் வந்து அடிச்சிருக்காங்க, எட்டி உதச்சிருக்காங்க. அதை உதச்சது வந்து தர்ஷன் தான் அப்படின்றத வந்து அங்கே அந்த விசாரணைக்கு இருக்கிற ஆட்கள்லாம் சொல்லியிருக்காங்க. கைது செய்யப்பட்டவர்கள்லாம் வந்து எவ்வளோ பெரிய ஒரு கொடுமையான விஷயம் பாருங்க. வந்து ஒருத்தன் வந்து என்ன தான் ஒரு அப்பாவி ஒரு நோஞ்சான் ஒருத்தன் மாட்டிக்கிட்டாலும் அவனை போட்டு நீங்கள் சினிமாவில் வந்து வில்லன் அடிக்கிற மாதிரி இந்த அளவுக்கு அடித்தா எந்த அளவுக்கு தாங்குவான்? ரொம்ப வே வேதனையான ஒரு விஷயம். இந்த கட்டையை வச்சு தொடர்ச்சியாக அவனை அடிச்சிருக்காங்க. இந்த போலீஸ் கொடுத்துருக்க தகவல் என்னன்னா, இந்த கட்டையால் உருட்டு கட்டையை வச்சு, அதாவது தர்ஷனும் அவருடைய காதலி PavitraGowda ரெண்டு பேரும் சேர்ந்து அடி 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 அடின்னு அடிச்சிருக்காங்க. இந்த காலை வந்து மடக்கி அந்த மர்ம உறுப்பின் மீது ஓங்கி ஒரு உத வச்சிருக்காரு. நீங்கள் பெரும்பாலும் இந்த ஆங்கில படங்களில் பார்க்கலாம், வந்து இந்த பெண்ணை வந்து ஏதாவது அப்யூஸ் பண்ண வரும்பொழுது சக்குன்னு அந்த முட்டியை தூக்கி ஒரு அடி அடிப்பாங்க. பெரும்பாலும் ஆங்கில படங்கள் நாங்கள் பார்த்தது தான் வந்து இன்றைக்கும் அது தொடர்ச்சியாக இருக்குது. இந்த தர்ஷன் விவகாரத்துக்குள் போகிறதுக்கு முன்னாடி பொதுவாகவே சொல்கிறேன், நீங்கள் Tamil Cinema வில் கூட இருக்கிற ஹீரோக்களை இந்த ரசிகர்கள், முட்டாள் ரசிகர்கள், திரும்பவும் நான் சொல்கிறது என்னென்னா, முட்டாள் ரசிகர்கள் தயவு செய்து நீங்கள் ரசிங்க. நூற்றி இருபது ரூபா இரநூறுவா கொடுத்து அவங்களுடைய படம் பார்க்குறீங்களா பாருங்கள், அவ்வளோதான். அதை தாண்டி அவர்தான் உங்களுடைய கடவுள் குலதெய்வம் என்பதை தயவு செய்து இதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த ரப்பர் வச்சு அழிச்சிடுங்க அப்படின்னு தான் என்னுடைய கருத்து. வந்து என்னென்னா, இவங்கெல்லாம் என்ன மனநிலையில் இருக்காங்கன்னா, பொதுவாகவே சொல்கிறேன், தர்ஷனுடைய மனநிலை அப்படி தான் வந்து தான் தான் வந்து ஒரு பெரிய ஆள், தான் தான் வந்து இந்த உலகத்தையே காக்க வந்தவன், தான் வந்து ஒருத்தனை அடித்து கொண்டா கூட ஈஸியாக தப்பிச்சிடலாம், தனக்கு அவ்வளோ பெரிய செல்வாக்கு இருக்குது, தனக்கு வந்து அவ்வளோ பெரிய படைபலம் இருக்குது. அதுக்கான காரணம் என்னன்னா, இந்த விசில் அடிக்கிறவங்க, இந்த பட்டாசு வெடிக்கிறவங்க போகிற இடம் பூரா வந்து வாழ்க வாழ்க தலைவா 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 உன் கூட சேர்ந்து நான் செல்ஃபி எடுத்துக்க மாட்டேனா அதை எடுத்துக்க மாட்டேனா நீங்கள் கொண்டாடுறீங்கல்ல, இந்த விஷயம்தான் இவர்களுக்கான ஒரு பெரிய தலைகணமாக மாறுது.
இந்த தர்ஷன் விவகாரத்துக்கு நான் போகிறேன், நான் இதுக்கப்புறம் இருக்குது இந்த பாருங்கள், இதை தொடச்சா. இதுக்கு முன்னாடி ஒரே ஒரு கதை மட்டும் சின்னதாக நான் சொல்லிடுறேன், ரொம்ப முக்கியமான ஒரு கதை. இந்த கதை தர்ஷனுக்கு மட்டும் கிடையாதுங்க, வந்து ஒட்டு மொத்தமாக இருக்கிற தமிழில் இருக்கிற தான் தான் பெரிய கொம்பு, தான் தான் பெரிய இதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்க ஹீரோக்களுக்கும், மற்ற மொழியில் இருக்கிற ஆந்திராவில் இருக்கிற, பொதுவாகவே சொல்கிறேன் நான், தமிழ்லேயும் இருக்காங்க அது மாதிரி ஆட்கள் வந்து இருக்காங்க. தமிழ்லேயும் இந்த சில ரசிகர்கள்லாம் வரம்பு மீறி போயிட்டுருக்காங்க. அது அவங்களுக்கு நல்லது கிடையாதுங்க. வந்து நீங்கள்லாம் யார் தெரியுங்களா? இந்த ரசிகர்லாம் உங்கள் அப்பா அம்மாலாம் யாருங்க? நீங்களாம் வந்து எந்த ரசிகர் மன்றத்துக்கு வந்து ஒரு ர அதாவது வந்து உறுப்பினராக அல்லது பொறுப்பாளராக அல்லது ஏதோ ஒரு மன்றத்தில் இருக்கிறவன், இல்லை ரசிகன், இந்த பேனர் கட்டுறவன், பட்டாசு வெடிக்கிறவன், எவங்க வந்து பெரிய கோட்டீஸ்வரன் பணக்காரன்? நீங்கள் எடுத்து பாருங்கள், நீங்கள் வந்து பாருங்கள். திரும்பவும் சொல்கிறேன், அன்றாடம் காட்சிகள், தினக்கூலிகள் இவங்க தான். ஒரு ஒரு தண்ணி லாரி மேலே ஏறி விழுந்து ஸ்பைனல் கார்டு உடைந்து அந்த பாடியை கொண்டு போன இடம் எது தெரியுங்களா? மவுண்ட் ரோட்டில் இருக்கிற ரிச் ரிச் ஸ்ட்ரீட்டு. அதுக்குள்ளே ஒரு சந்து, பேரு தான் ரிச் ஸ்ட்ரீட்டு. உள்ளே போய் நான்லாம் பார்த்தேன். பார்த்த பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு தகரத்தை தட்டி அந்த தகரத்துங்கிற ஒரு குடும்பமே வாழ்ந்துக்கிட்டு இருக்குங்க. அந்த இறந்து போன அந்த பையன்தான் ஸ்விக்கியோ ஜொமேட்டோவோ அந்த ஆன்லைனில் உணவு கொடுக்குறாங்க இல்லைங்களா, அந்த வேலை செஞ்சு அந்த குடும்பத்தையும் அவன் தான் காப்பாற்றிருக்கான். தன் தம்பி அவன் தான் படிக்க வச்சிருக்கான். அவனுக்கு எப்படியாப்பட்ட ஒரு மனநிலை பாருங்க வந்து, தான் தன்னுடைய ஆதர்ச நாயகனுக்காக நள்ளிரவு காட்சியில் லாரி மேலே ஏறி விழுந்து, இது மாதிரி நிறைய சம்பவங்கள். நான் அதை மட்டும் சொல்லலை. வந்து ஒரு தடவை வந்து ஒரு அரசர், பேரரசர் வந்து போயிட்டு இருக்காரு, ஒரு காட்டு வழியாக போயிட்டு இருக்காரு. கூட ஒரு அமைச்சர் வராரு, பெரிய பேரரசர். அந்த ஆளை பார்த்தா நடுங்குவாங்க, அப்படியேப்பட்ட ஆள் போயிட்டு இருக்காரு. போன உடனே எதிர்க்க வந்து ஒரு துறவி, அவன் முற்றும் துறந்தவன் வந்து, அவனுக்கு வந்து ஆசா பாசம் எதுவுமே கிடையாது. வந்து அவன் போகிற போக்கில் போவான். அரசர் வந்து இறங்கிட்டார். அந்த வண்டியிலேருந்து இறங்கி நேராக போய் வணங்கிட்டு, உங்கள் பாதத்தை எடுத்து என் தலையில் வைக்கணும்னு அமைச்சர் பேஜாராயிட்டான். அடப்பாவி, உன்னை உன்னை பார்த்தா நடுங்கிறான், எவனோ ஒரு பரதேசி போகிறான், அவன் பரதேசியோடைய தலையை தூக்கி உன் கால் உன் தலை மேலே வைக்கின்ற, என்னையா நீ வந்து ராஜான்ட்டு அவன் முகத்தை திருப்பிக்கிறான். அதே போல் அவர் காலை வைக்கிறார், அவர் பாட்டு ரொம்ப இதுவாக போய்கிட்டே இருக்கார். அந்த ஒரு துறவி வந்து அவங்களுக்கு ஒன்றும் ஒரு ஆசா பாசம் பற்றுதல் எதுவுமே இல்லாதவர். இது இந்த அரசன் புரிஞ்சுக்கினா சரின்னு ஓகே. அப்புறம் கிளம்பி அந்த அரண்மனைக்கு போகிறாங்க. இந்த ராஜா பேச பேச இவன் மூஞ்சி கொடுத்தாம பேசிக்கிட்டு இருக்கான் இந்த அமைச்சர். அந்த ராஜா தெரிஞ்சுக்கினாரு, சரி இவன் கடுப்பாயிட்டான், நீ தான் இங்கே தான் அரண்மனைக்குள்ளேயும் நாட்டிலையும் தான் பெரிய நீ வஸ்தாது, ஆனால் யாரோ ஒரு பரதேசியை பார்த்த உடனே அவங்க ஆளை தூக்கி தலைமையில வச்சுக்கிட்ட நீ அப்படின்னு கடுப்பாயிடுது. இவர் புரிஞ்ச உடனே அந்த அமைச்சரை கூப்பிடுறாரு. கூப்பிட்டுட்டு எனக்கு மூணு தலை வேணும் அப்படின்றாரு. என்னையா மூணு தலை வேணும்னு? இமீடியட்டாக எனக்கு மூணு தலை வேணும், கொண்டு வரையானு. கொண்டு வர ராஜா, நீங்கள் சொன்ன பிறகு என்ன இருக்குன்னு. ஒன்று வந்து ஆட்டுத்தலை, இன்னொன்று வந்து புலித்தலை, இன்னொன்று வந்து மனுஷனுடைய தலை, போங்க எடுத்துன்னு வாங்கன்றார்.
சரி, ஆட்டுத்தலைனா கசாப்பு கடையில் கிடைக்கும், வாங்கி எடுத்துன்னு வந்தாச்சு. புளித்தலையை வந்து சொல்லி வேட்டையாடி ஒரு புளித்தலையை கொண்டு வந்தாச்சு. மனுஷன் தலைக்கு யாரை கொல்ல முடியும்? சரி, சுடுகாட்டுக்கு போனோடனே ஒரு புணம் கிடக்குது. அந்த புணம் ராஜா கேட்குறாருன்னு சொல்லி அந்த மனுஷன் தலையை தூக்கின்னு வந்துடுறாரு. தூக்கின்னு வந்து அரண்மனையில் மூணு தலையும் கொண்டு வந்து கொடுக்குறாரு ராஜா கிட்ட. ராஜா பார்த்துட்டு ஓகே குட், இந்த மூணுத்தையும் வந்து போய் சேல்ஸ் பண்ணிட்டு வாங்கன்றார். இந்த மூணுத்தையும் விற்பனை பண்ணிட்டு வாங்க அப்படின்னு என்னடா மறுபடியும் அமைச்சருக்கு வந்து பெரிய சோதனை ஆகி போச்சு, எதுக்கு இந்த ராஜா சொல்கிறாருன்னு. சரி, அதை எடுத்து கிளம்புனாப்புல. ஆட்டுத்தலை ஈஸியாக விற்று போச்சு, சொல்லவே தேவையில்ல. நம்ம தலைகறி வச்சு சாப்பிட்றதுக்கு மக்கள் வாங்கிப்பாங்க. புளித்தலையை வந்து அந்த புடம் போட்டு வைக்கிறதுக்காக அதை போட்டி போட்டு அதையும் வாங்கிட்டாங்க. மனுஷன் தலையை எடுத்து போய் சந்தையில் வச்சோடனே தெரிச்சு ஓடுறானுங்க. அவன் மனுஷன் தலையை பார்த்தோன்னே என்ன ஆகும், ஓடுறானுங்க. கடைசி வரைக்கும் யாருக்கிட்டையும் விற்கவே முடியல. திரும்பவும் இங்கே மனுஷன் தலையோடு வந்து நிற்கிறாப்புல அந்த அமைச்சர். இப்போ ராஜா அப்படியே சிரிக்கிறாராம். சிரிச்ச உடனே ஒரு ஆட்டு தலைக்கு ஒரு புலி தலைக்கு ஒரு இறந்த பிறகு ஒரு மதிப்பு இருந்தது, மனுஷன் தலைக்கு இறந்த பிறகு ஒரு மதிப்பு இருந்ததா பார்த்தியா? உயிரோடு இருக்கிற வரைக்கும் தான் அதுக்கு மதிப்பு. அது வந்து நான் தலை மேலே வந்து அந்த துறவி காலில் வச்சுக்கிட்டேன்னு அவர் என் தலையில் வச்சுட்டாருன்னு நீ கோச்சிக்கிட்ட. இவ்வளோ தான் வந்து இந்த உயிர் இருக்கிற வரைக்கும் தான், இந்த காற்று இருக்கிற வரைக்கும் தான் நான் ராஜா, நான் மந்திரி, நான் பெரிய இது அப்படிலாம். அதெல்லாம் போயிடுச்சுன்னா அந்த பலூனில் ஓட்ட விழுந்துருச்சுன்னா ஒரு மயிரும் கிடையாது, நீ கிளம்புடா அப்படின்ட்டாரான் வந்து. எதுக்கு தான் இந்த கதை வந்து எல்லா ஹீரோக்களுக்கும் பொருந்தும். இதில் வந்து நான் வந்து பெரிய வஸ்தா, அது நான் வந்து இவ்வளோ கோடியில் சம்பளம் வாங்குறேன், எனக்கு இவ்வளோ ரசிகர்கள் இருக்காங்க, என்னை வந்து அப்படி கொண்டாடுவாங்க அப்படின்ற ஒரு மனநிலை தான் இன்னைக்கு தர்ஷனை மிகப்பெரிய குற்றவாளியாக அங்கே வந்து நிறுத்தியிருக்குது. இப்போ தர்ஷனுக்கு ஆதரவு எதிர்ப்பு இதெல்லாம் தாண்டி ஒரு எதிர்ப்பான குரல்லாம் வந்து இந்த KicchaSudeep மாதிரியான ஆட்கள்லாம் கொடுத்தாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா நேற்று இந்த சஞ்சனா கல்ராணி, அதாவது இங்கே தமிழில் நிக்கி கல்ராணின்னு இருக்காங்களே, அவங்களுடைய தங்கச்சி, அவங்க என்ன பண்ணுறாங்க, திடீர்னு இங்கே தர்ஷனை வந்து ஆள் ஆளுக்கு போட்டு அடிக்காதீங்க, அவர் குற்றவாளின்னு கொண்டு போய் விசாரணைக்குள்ளே தான் இருக்கார், அவர் குற்றம் செஞ்சுட்டா நிரூபிக்கிட்டோம், அதுக்குள்ளே வந்து நீங்கள் குற்றவாளி மாதிரி பேச ஆரம்பிக்கிறீங்க, குற்றவாளி மாதிரி எழுத ஆரம்பிக்கிறீங்க, இதெல்லாம் என்ன நியாயம் அப்படின்னு அவங்க இப்போ ஒரு பக்கம் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு அவங்களுக்கு ஒரு பெரிய எதிர்ப்பும் உண்டாயிருக்குது. வந்து நீங்கள் தர்ஷன் கூட நடிச்சுக்கிட்டு இருக்கீங்க, அப்புறம் ஒருவேளை தர்ஷன் வந்து வெளியே வந்தாலோ அல்லது இதுவானாலோ அவர் பட வாய்ப்பு கிடைக்கிறதுக்காக இப்படியெல்லாம் வந்து ஜால்ரா அடிக்கிறீங்க அப்படின்னு ஒரு எதிர்ப்பும் உண்டாயிருக்குது. சஞ்சனா கல்ராணி விஷயம் சம்மந்தமாக அப்புறமா பேசுகிறேன். இதுக்கிடையில் இந்த ரேணுகா சுவாமி வந்து அடித்து கொன்று இருக்காங்க இல்லைங்களா, கொன்னுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காரு தர்ஷன் போய் ஒரு கோயிலுக்கு போய் ரொம்ப அமைதியாக சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கிளம்பி போயிருக்காரு. வீட்டில் போயிருக்காங்க போலீஸு இவருடைய வீட்டுக்கு. இந்த ரத்த கொடையோடு இருக்கிற அந்த உடைகளை வந்து துவைச்சி போட்டு காய போட்டிருக்காங்க, அதையும் கைப்பற்றிருக்காங்க. இதில் ஒரு இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த அப்பாவி ரசிகனை அடித்து கொண்டு விட்டு கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் ஒரு பார்ட்டி ஏற்பாடு பண்ணியிருக்காரு. அந்த பார்ட்டி முன்னும் பின்னும் அந்த பார்ட்டியில் வந்து கன்னடத்தில் பெரிய காமெடி நடிகரான சிக்கண்ணா அப்படின்றவங்க கலந்துக்கிட்டு இருக்காரு. அவரையும் தூக்கின்னு வந்து சம்மன் கொடுத்துருக்காங்க, அவரையும் கூப்பிட்டுன்னு வந்து விசாரணைக்கு இது பண்ணியிருக்காங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, தர்ஷனுடைய மேனேஜர் அவர் வந்து என்ன பண்ணிட்டாப்புல, முந்த நாள் சூசைட் பண்ணிக்கிட்டாப்புல, தற்கொலை பண்ணிக்கிட்டார்.
தற்கொலை பண்ணுவதற்கு முன்னாடி வந்து ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காரு. என்னென்னா, இந்த கொலையை சம்பந்தமாக என்னென்னோ விசாரணை போகுது, எனக்கு ஒரு பயத்தை உண்டாக்கிறது, அதே சமயம் வந்து நான் உயிரோடு இருக்கிறதுக்கு ஆசைப்படல, இதோட நான் வந்து முடிச்சுக்கிறேன், இதன் பிறகு என்னுடைய குடும்பத்தை தயவுசெய்து விசாரணை பண்ணாதீங்க அப்படின்போது இந்த கேஸ் வந்து இன்னும் ஸ்ட்ராங்கான ஒரு நிலைமைக்கு வந்துருச்சு. காரணம் என்னன்னா, இத்தனை பேரும் வந்து உள்ளே வராங்க இல்லைங்களா, ஒரு பதிமூணு பதினாலு பேரில் அதில் திடீர்னு தர்ஷனுக்கு வந்து ஒரு மேலாளராக இருக்கிறவர் வந்து பயத்தில் சூசைட் பண்ணிக்கிறாருன்னா அப்போது நிச்சயமாக தப்பு நடந்திருக்கு. அப்போ நிச்சயமாக ஒரு அப்பாவி கொல்லப்பட்டிருக்கிறான். அவன் எப்படி கொல்லப்பட்டான் அப்படின்னு வந்து பெங்களூர் போலீஸ் மிக தீவிரமாக நேர்மையாக விசாரணைக்குள் இருக்காங்க. ஏன்னா அங்கே இருக்கிற சமூக ஆர்வலர்கள், ஊடகங்கள், சில ஊடகங்கள்லாம் பேசுறது என்னன்னா, தர்ஷன் மாதிரியான ஒரு செல்வாக்கு மிகுந்த ஒரு நடிகர் இந்த விசாரணைக்குள்ளலாம் போறாரு, குற்றம் ஒரு வேளை நிரூபிக்கப்பட்டால் ஈஸியாக ஒரு ஆறு மாதத்துலேயே ஏழு மாதத்துலேயே வெளியே வந்துடுவார், அது மாதிரி வெளியே வராமல் பார்த்து கொள்ளுங்கள் அப்படின்றத அழுத்தமாக சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்கள் மற்ற நடிகைகள்லாம் வந்து இந்த குத்துரமையெல்லாம் எ எதிர்ப்பா, அதாவது வந்து தர்ஷனுக்கு எதிர்ப்பாக பேசியிருக்காங்க. அந்த சஞ்சனா கல்ராணிலாம் பேசியிருக்காங்க. சிஸ்டர் நிக்கி கல்ராணி ஆதின்னு ஒரு நடிகரை கல்யாணம் பண்ணிக்கின்னு இங்கே நயன்தாரா இருக்கிற ஃப்ளாட்டில் தான் அவங்க இருக்காங்க. இது ஒரு சம்பவமாக சொல்லணும் என்னென்னா, அந்த ஃப்ளாட்டில் நயன்தாராவது சமீபமாக அந்த பிரச்சனையெல்லாம் ஓடிட்டு இருக்கு இல்லைங்களா. அவங்க குழந்தை வந்து ஏதோ நீச்சல் குளத்தாண்ட விளையாடினப்போ மற்ற குழந்தைகள் ஃபோட்டோ எடுத்தது வந்து கண்டிச்சிருக்காங்க. அப்புறம் அவங்க ஃப்ளாட்டில் வந்து ஒரு ஐம்பது ஜோடி செருப்பு இருக்குது, அது பெரிய இடைஞ்சலாக இருக்குது, அவங்க வரும்பொழுது முன்ன பின்ன யாரும் வந்து நிற்கக்கூடாது. அப்புறம் வந்து ஃபுட் டெலிவரி பண்ண வர பசங்கள்லாம் வந்து ஓரமாக நிற்கணும். ஏறக்குறைய அந்த ஏரியாவை தான் ஏரியாவாக நயன்தாரா வச்சு கண்ட்ரோலில் கொண்டு வந்து தான் பேசிகிட்டு இருக்காங்க. இதில் நிக்கி கல்ராணி விவகாரம் என்னன்னா, நிக்கி கல்ராணியும் நமிதா வந்து ஃப்ரெண்டு. ஒரு நாள் அந்த குடியிருப்புக்கு நமிதா வந்திருக்காங்க. வந்து பார்த்துட்டு பிரமாதமாக இருக்குன்னு சொல்லி அப்புறமா வந்து அவங்க வீட்டில் தங்கிட்டு தங்கிட்டு மறுநாள் என்ன பண்ணியிருக்காங்க, அங்கே இருக்கிற நீச்சல் குளத்தை குளிக்கிறதுக்கு நமிதா போயிருந்தப்போ அங்கே இருக்கிற அசோசியேஷன்லாம் சேர்ந்து இங்கே குடியிருப்பு வாசிகள் இல்லாதவர் வெளியிருந்து வரவங்க யாரும் வந்து இந்த குளத்தில் நீச்சல் குளத்தில் குளிக்கக்கூடாதுன்னு அது நிக்கி கல்ராணிக்கும் நமிதாவுக்கும் பெரிய ஒரு அவமானமாக மாறி இருக்கான். வந்து உடனே என்ன பண்ணியிருக்காங்க, நிக்கி கல்ராணி இங்கே ஏதாவது ஃப்ளாட்டு விற்பனைக்கு இருக்குமா, அதை போய் நம்ம, ஏன்னா அது வந்து சாமானியன் வாங்கக்கூடிய இடம் கிடையாதுங்க. எக்மோர் மியூசியத்துக்கு எதிர்க்க இருக்குது வந்து சாமானியர்கள் வாங்கக்கூடிய இதுவே கிடையாது வந்து. நயன்தாரா, அப்புறம் வந்து சரவணா ஸ்டோர் அண்ணாச்சி, இவங்கெல்லாம் வந்து வாங்கியிருக்கிற ஒரு மிகப்பெரிய இடம் வந்து. அதுவும் பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து ஒரு தகுதி பார்த்தா அவங்க வந்து விற்பனை செய்வாங்க. சும்மா காமா சும்மா நீங்கள் பணம் இருக்கிறதுக்காக போய் வாங்கிடலாம் முடியாது. நீங்கள் செலிப்ரிட்டியாக இருக்கணும், நீங்கள் வந்து இந்த கார் வச்சுருக்கணும், நீங்கள் இந்த புகழோடு இருக்கணும், உங்களுக்கு வந்து இன்ஸ்டாவில் இவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருக்கணும், அந்த மாதிரியான ஏகப்பட்ட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் இருக்குது. போய் விசாரிச்சப்போ ஒரு ஃப்ளாட் கூட காலி இல்லையா வந்து. எதுக்கு சொல்ல வரேன்னா, எப்படியாப்பட்ட ஒரு மனநிலை பாருங்கள் வந்து, ஒரு நடிகர்களுக்கும் நடிகைக்குமான ஒரு மனநிலை. சரி, எங்கெங்கேயோ போய் சுற்றி நிக்கி கல்ராணி நமிதான் வந்தாச்சு. இப்போது தர்ஷனோட மேட்ருக்கு வரும். அரசன் நன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும்னு, தெய்வம் தர்ஷனுடைய விஷயத்தில் நின்று கொள்ளட்டும், கொல்லும். நன்றி.